Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கூட்டணி குறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் பேச முடியாது, கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தான் முடிவெடுப்பார் என்று கட்சியின் பொருளாளர் திலகபாமா கூறியுள்ளார். சிவகாசியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், 2026 ஆகஸ்ட் வரை பாமக தலைவராக அன்புமணி ராமதாஸ் நீடிப்பதை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருப்பதன் மூலம் கட்சியில் நீடித்த குழப்பங்களுக்கு தெளிவு கிடைத்துள்ளது என்று தெரிவித்தார்.
தலைவர் அவர் தான் முடிவெடுப்பாரு. ஆனா நீங்க அதுலயும் கவனிச்சுக்கணும், தலைவர் மட்டுமல்ல, பொதுக்குழு சேர்ந்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிறார். தலைவர் தலைமையிலான பொதுக்குழு அதை முடிவெடுக்கும். இந்த நிறுவனம் அவர் வழிகாட்டுதல்களை சொல்லலாம். அது உடன்பாடா இருக்க, பொதுக்குழுக்கு உடன்பாடா இருக்கிற பட்சத்துல அது கேட்டுக்கொள்ளும். எல்லாமே ஜனநாயக அடிப்படையில தான். நாங்க நிறுவனரை ஒதுக்கவும் இல்லை, விளக்கவும் இல்லை. எங்களுக்கு கட்சியின் நிறுவனர் மேல் மரியாதையும் மதிப்பும் அவருடைய உழைப்பின் மேல் எல்லாமே இருக்கிறது. அவர் இருக்கிறார்.
சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman செய்தியாளர்களை சந்தித்தார். இதில் மக்களின் பிரச்சனை இதயத்தில் இருந்து வர வேண்டும், ட்ரம்பிடம் எழுதி தந்தால் கூட தமிழ்நாட்டில் இதுதான் பிரச்சனை என்று பேசிவிட்டு செல்வார் என கூறியுள்ளார்.
ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் மக்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது இதயத்திலிருந்து வரணும். அதை எழுதி வச்சு படிக்கிறது அது நீங்கள் எனக்கு சம்மந்தமே இல்லாத ட்ரம்ப்புக்கிட்ட கொடுத்தா கூட அவர் வந்து மேடையில் நின்று தமிழ்நாட்டில் இது பிரச்சனைன்ட்டு பேசிட்டு போவாப்ல.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.